ஹரஹர சங்கர், ஜெய ஜெய சங்கர், மகா பெரியவா சரணம். நாளை ஜனவரி 17ஆம் தேதி சங்கடகரா சதுர்த்தி. நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய இந்த முக்கியமான மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக இருக்கக்கூடிய சங்கடகரா சதுர்த்தி நாளில் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை மட்டும் 10 ரூபாய் கொடுத்து உங்களுடைய வீட்டுக்கு நீங்க வாங்கிட்டு வாங்க. இந்த ஒரு பொருளை நீங்க ஒரு 10 ரூபாய் கொடுத்து வீட்டுக்கு வாங்கி கொண்டு வர்றது மூலியமா உங்க வீட்டில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்களும் முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கும். எத்தனை நாட்கள் எல்லார் முன்னாடியும் நீங்க கஷ்டப்பட்டிருப்பீங்க, அவமானப்பட்டிருப்பீங்க, எல்லோரும் சேர்ந்து இவர்களை அவமானப்படுத்தி அசிங்கமும் படுத்தியிருப்பாங்க. நாட்கள் கடந்து போயிருந்துச்சு தவிர உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைத்த மாதிரி எந்த இடத்துலையும் உங்களுடைய மரியாதையும் சரி மற்ற விஷயங்களும் சரி உயர்ந்த பாடா இல்லை. எல்லா இடத்துலையுமே உங்களை தான் அவமானப்படுத்திக்கிட்டு வந்திருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க இந்த ஒரு விஷயத்த, இந்த ஒரு பொருளை உங்களுடைய வீட்டுக்கு வாங்கி கொண்டு வரது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அவமானங்கள் எல்லாமே முழுவதுமாக தீரும். விநாயகர் பெருமான வழிபடக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த நாள்னா அது இந்த சங்கடகரா சதுர்த்தி நாள் தான். அது மட்டுமல்ல, சங்கடகரா சதுர்த்தி நாள் அன்று நீங்க ஒரு விஷயத்த செய்றீங்க அப்படின்ற போது கண்டிப்பா அது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த நாள்னாலே எத்தனை நாட்கள் சொல்லலாம். ஆனா விநாயகர் பெருமானுக்கு இருக்கிறது இந்த சங்கடகரா சதுர்த்தி தான். இப்படி வந்திருக்கக்கூடிய நாளில் நீங்கள் இதை செய்வது மூலியமா, இப்படிப்பட்ட எளிமையான ஒரு விஷயத்தை செய்வது மூலியமா உங்க வாழ்க்கையில நிலையான மாற்றங்களையும் துன்பங்களையும் நீங்கள் முழுவதுமாக தீர்த்து கொள்ள முடியும். எத்தனையோ இடங்களுக்கு சென்று நீங்கள் அவமானப்பட்டிருந்தாலும் இனி அந்த அவமானங்கள் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும். யாருக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க எதையுமே இழக்க வேண்டிய அவசியம் என்பது இருக்காது இனி வரக்கூடிய காலங்கள். அந்த அளவுக்கு உண்மையான மாற்றத்தை, நிலையான மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகுதானா நிச்சயமா ஏற்பட போகுதுங்க. நீங்களே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திக்க போறீங்க. சரி, அது என்ன, எப்படிப்பட்ட வாழ்க்கை, எப்படி எந்த ஒரு விஷயத்த வீட்டுக்கு 10 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வரணும் அப்படின்றத பத்தி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெளிவாக புரியும். சரி, இப்போ நீங்க எப்படிப்பட்ட விஷயத்தை செய்யணும், என்ன செய்யணும்ன்ற மிகப்பெரிய கேள்வியா இருக்குதா? நான் சொல்றேன், எளிமையா புரிஞ்சுக்கிட்டு நீங்க எளிமையாவே செய்யலாம். இதை செய்வதற்கு கஷ்டமோ இல்லை கடினமோ பட வேண்டிய அவசியம் என்பது இல்லைன்றதை நீங்க புரிஞ்சுப்பீங்க. அப்படி என்ன செய்யணுன்ற கேள்வி இருக்கா? நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க, அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். முதல் விஷயம், இதை நீங்க செய்வதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இதற்கு தேவையான பொருள் என்ன வாங்கிட்டு வரணுன்ற கேள்வி இருந்துச்சுன்னா அதை நான் சொல்றேன்.
இதை வாங்கிட்டு வரக்கூடிய நபர்கள் சுத்தபத்தமா இருக்கணும், குளிச்சிருக்கணும் அப்படின்றதெல்லாம் தேவையில்லைங்க. இது யாராக இருந்தாலும் சரி, யார் வேணாலும் வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம். இதை 10 ரூபா கொடுத்தா வாங்க போறீங்க. அதிகப்படியான பணம் என்பது செலவாக தேவையில்லை. ரெண்டாவதான விஷயம், இதை வாங்கிட்டு வரும்போது கண்டிப்பா முழுமையான மனசோட நம்பிக்கையோடு வாங்கிட்டு வர வேண்டும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் பரிகாரங்கள் செய்யறாங்க, பூஜைகள் செய்யறாங்க, மனசார வாங்கிட்டு வராங்கன்னா சும்மா நானும் செய்யறேன் அப்படின்றதுக்காக செய்வாங்க. அப்படி நீங்க செய்யக்கூடாது. இதை வாங்கிட்டு வரீங்கன்ற போது கண்டிப்பா ஒரு முழுமையான மனசோட நீங்க வாங்கிட்டு வர வேண்டும். அது மட்டும் இல்லை, இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க செய்ய முன் வரீங்க, செஞ்சு பார்க்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க நம்பிக்கையோடு தான் செய்யணும். சும்மா நானும் செய்யறதுக்காக செய்ய வேண்டாம். அதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். இதுவும் ரெண்டாவதான விஷயம். இப்போ நீங்க எந்த பொருளை வாங்கிட்டு வரணும்னு கேள்வி இருக்குல்ல, அதை நான் சொல்றேன். இப்போ சொல்லக்கூடிய பொருட்கள் எதை வேணாலும் வாங்கிட்டு வரலாம், இதுதான்றது கட்டாயம் இல்லை. ஆனா எதை வாங்கிட்டு வந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. அப்படி நீங்கள் முதலாவதாக உங்களுடைய வீட்டுக்கு வாங்கலாம்னு நினைக்கக்கூடிய ஒரு பொருள் இதுதாங்க. இது ரொம்ப எளிமையான ஒரு விஷயமா இருக்கு, ஆனா கண்டிப்பா பயனுள்ளதாக இருக்கும். அது வேற ஒன்றும் இல்லை, உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கக்கூடிய கடைகளில் கூட கிடைக்கும். ரொம்ப எளிமையான ஒரு பொருள்னா கொண்ட கடலையை நீங்க இந்த நாட்கள்ல வாங்கிட்டு வாங்க உங்களுடைய வீட்டுக்கு. சதுர்த்தி நாட்கள்ல இந்த உணவாக இருக்கக்கூடிய கொண்ட கடலையை வீட்டுக்கு வாங்கிட்டு வருவதுங்கிறது ரொம்பவே அதிர்ஷ்டத்தையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட இதை வாங்கிட்டு வாங்க. அப்படி கொண்டக்கடலை வாங்க முடியாதவங்க இனிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு பொருளாக இருக்கக்கூடிய லட்டுவை இன்றைய தினம் வாங்கிட்டு வரலாம் வீட்டுக்கு. இந்த லட்டுவை வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு சில மாற்றங்கள் என்பது ஏற்படும். அப்படி இல்லைன்னா கடைகளில் கிடைக்குது கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, அது தெரியும், மாவு கொழுக்கட்டை அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க பச்சரிசி வச்சு வீட்டிலேயே செய்யலாம். அப்படி இல்லைன்னா கடைகளில் கூட நீங்க வாங்கிட்டு வரலாம். இந்த சதுர்த்தி நாட்கள்ல இதை வாங்கிட்டு வருவதுங்கிறது ரொம்பவே நல்ல விஷயம்தான். இப்போ இது செஞ்சிருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளையும் உங்களால் வாங்க முடியலன்னா கூட பரவாயில்ல, உங்களுடைய வீட்டு பக்கத்துல எங்கேயாச்சும் இருந்து இந்த ஒரு வேரோடு சேர்த்திருக்கக்கூடிய ஒன்றை எட்டு வர போறீங்க. அது வேற ஒன்றும் இல்லை, அருகம்புல். அருகம்புல்லையும் அதோட வேரையும் சேர்த்து உங்களுடைய வீட்டுக்கு எட்டு வருவது மூலியமா மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும். எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த விநாயகர் பெருமானுடைய கோபத்தையும் முக்கியமா விநாயகர் பெருமானுடைய ஆசீர்வாதத்தையும் பெறக்கூடிய ஒரு பொருள்னா இந்த ஒரு அருகம்புல் தான். அதை நீங்க வீட்டுக்கு இதை வாங்கிட்டு கூட வர வேணாம். ஏன்னா உங்களுடைய வீட்டு பக்கத்துல எங்கனாலும் கிடைக்கும். அப்படி கிடைக்காதவங்க ஒரு சில கடைகள்ல பூக்கடைகள்லாம் வச்சிருப்பாங்க அருகம்புல். அதை கூட நீங்க தாராளமா அருகம்புல் மாடுன்னு கேட்டா தருவாங்க. அப்படி இருக்கிறத வீட்டுக்கிட்ட வந்து விநாயகர் பெருமானுக்கு சாத்துங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில இது எதிர்பார்க்காத லாபங்களையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இனி எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கான தீர்வாகவும் இது அமையும். இது நீங்களே நம்ப மாட்டீங்க, அப்படிப்பட்ட ஒரு சக்திங்கிறது இருக்குது. இதை நீங்க வாங்கிட்டு வரும்போது தான் உங்களுக்கு தெரியும் இந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை இது ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது நடக்கும்.
இதில் இருக்கக்கூடிய பொருட்கள், சொல்லிருக்கக்கூடிய பொருட்கள்ல எதையாவது ஒன்றை வாங்கிட்டு வாங்க போதும். இது எல்லாமே கண்டிப்பா பலன் கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். முக்கியமா நீங்க உணவுக்காக வாங்கிட்டு வரக்கூடிய பொருள் கொண்டைக்கடலை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து அவிச்சு நீங்க பூஜையில விநாயகர் பலன்காம வைங்க. அதை எடுத்து கொண்டைக்கடலை வாங்க முடியலைங்க அப்படின்ற போது நம்ம எப்படி சொன்ன மாதிரி கொழுக்கட்டை, மா கொழுக்கட்டை சொல்லுவாங்க சொன்னேன். அதுக்கு வந்து நிறைய விதத்துல இருக்கு. நான் மா கொழுக்கட்டை சொன்னேன். நீங்க இதை செய்யறீங்க அப்படின்ற போது அதை செஞ்சு வீட்டுல விநாயகர் பெருமானுக்கு படைச்சிருங்க. மூன்றாவதாக சொன்னதுதான் இந்த லட்டு. இந்த ஒரு பொருளையும் நீங்க விநாயகர் பெருமானுக்கு படைச்சிருங்க. இதை வீட்டுல இருந்தாலும் சரி, இல்லை கடைகள்ல இருந்து வாங்கிட்டு வந்தாலும் சரி, எதை செஞ்சாலும் சரி, படைச்சதுக்கு அப்புறமா அதை சில மணி நேரங்கள் எடுத்து நீங்களே சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? அது அங்கேயே இருக்கட்டும், அடுத்த நாள் தான் எடுக்கணுன்றதான் கிடையாது, அப்பவுமே எடுத்துக்கலாம். ஆனா நீங்க அருகம்புல் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அருகம்புல் மாலை அன்னைக்கு ஃபுல்லா இருக்கட்டும். அடுத்த நாள் காலையில விழிஞ்ச உடனே அந்த பிரம்மமுகூர்த்த நேரத்துல அந்த காயறதுக்கு முன்னாடி, ஏன்னா ஒரு நாள்ல அருகம்புல் வாடிடாது, கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லைன்னா இரவு நீங்க தூங்குவதற்கு முன்பாக நீங்க நாளை நேரத்துல அந்த அருகம்புல்லை எடுத்துருங்க. நீங்க காலையில் கெட்டு வரீங்க அப்படின்ற போதும் சரி, இல்லை மாலையில தான் நான் வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கேன்னா அடுத்த நாள் காலையில வரைக்கும் அது காயாம நல்லா இருக்கும். சரிங்களா? அப்போது அதை எடுத்து நீங்க போட்டுருங்க. அது வரைக்கும் பூஜையில இருக்கட்டும். சரிங்களா? இப்போ சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள்ல நீங்க எதை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வச்சாலும் சரி, நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில இது மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை எதிர்காலத்துல மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படணுன்ற போது இதை மட்டுமாவது வாங்கிட்டு வந்து வீட்டுல வைங்க. கண்டிப்பா பலன்கிறது உங்களுடைய வாழ்நாள் முழுக்க ஏற்படாத அளவுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகவே இது அமையும். நிச்சயம் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இதற்கு முன்பு நீங்க வாங்கியிருக்க மாட்டீங்க. இதை வாங்கிட்டு வருவது மூலியமா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களும் ஏற்பட ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை மாறணும், மாற்றம் ஏற்படும் நினைச்சீங்கன்ற போது இதை கண்டிப்பா நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பலனையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நிச்சயம் நல்லதாகவும் நடக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி எல்லாம் அமைவதற்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை
வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக மிகப்பெரிய
அளவிலான பலன்களையும் நன்மைகளையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான துன்பங்களையுமே நீக்கி நன்மைகள் தரக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரமாக இருக்கும். முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் வாங்கிட்டு வாருங்கள். கண்டிப்பாக பலன் அளிப்பதோடு உங்களுடைய துன்பங்களையும் தீர்த்து நன்மைகளாக அமைத்துக் கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்தால் நல்லதே நடக்கும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர். நன்றி, வணக்கம்.